மறுபடி பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள். இங்கே மறுபடியும் பிறக்கிறது என்ன தெரியுமா? அநேக காரியங்கள் இருக்கு. மறுபடியும் பிறவாவிட்டால், ஆவியில் பிறவாவிட்டால், அது ரெண்டும் ஆவியில் பிறக்கிறது. மறுபிறப்பு என்ன அப்படின்னா, நான் என்கிற சுயம் அழிக்கப்படுகிறது. யாரால? பரிசுத்த ஆவியானவரால் அழிக்கப்பட்டு ஒரு மனிதன் சர்வமும் அடங்கி புதிதாய் பிறந்த குழந்தையை போல இருப்பான் பாருங்க. பாவம் இல்லாமல், எதுவுமே இல்லாமல். ஒரு குழந்தையால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது போல சிறு பிள்ளையை போல மாறி இருப்பான். அப்படிப்பட்டவனுக்குள்ளே தான் தேவனுடைய ராஜ்யம் ஆரம்பிக்குது. அப்போ தேவனுடைய ஆளுகை யாருக்குள்ளே வரணும்னா சிறு பிள்ளைகளுக்குள்ளே தான் வரும். நீங்கள் ஏசாயா 11:6 படித்து பாருங்கள். ஒரு சின்ன பையன் அதை நடத்துவான்.